பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கழக தலைவர் அவர்கள், தமிழக முதலமைச்சர் அவர்கள் நேற்று இரவு எனக்கு ஒரு புதிய பொறுப்பை கொடுத்திருக்கிறாங்க. துணை முதலமைச்சர் அப்படின்னு ஒரு புதிய பொறுப்பு கொடுத்திருக்காங்க. இது பதவி அல்ல, பொறுப்பு என்பதை உணர்ந்து இன்னும் அதிகமாக இந்த மக்களுக்காக உழைப்பதற்கான அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு நான் தமிழக முதலமைச்சர் கழக தலைவருக்கு, அதே மாதிரி பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், அனைத்து மூத்த அமைச்சர்கள், அனைத்து அமைச்சர்கள் அவங்களுடைய வழிகாட்டுதல் பட என்னுடைய பணிகள் அமைந்திருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வாழ்த்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் விமர்சனம் வச்சிருக்கிறாங்க. அந்த விமர்சனங்களுக்கும் சேர்த்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா ஒவ்வொரு வாழ்த்துக்களை எப்படி நான் உள்வாங்கிக் கொள்கிறேனோ அதே மாதிரி விமர்சனங்களையும் உள்வாங்கி அதில் இருக்கிற தவறுகள் இருந்தால் திருத்திக்கிறதுக்கும் என்னுடைய பணிகள் இன்னும் சிறப்பாக அமைவதற்கும் தலைவருடைய வழிகாட்டுதலின்படி என்னுடைய பணிகள் அமையும் நான் நம்புறேன். ஏற்கனவே இளைஞரணி செயலராக பொறுப்பேற்கும் போது இதே மாதிரி விமர்சனங்கள் வந்தது. என்னுடைய பணிகள் மூலமாக மட்டும்தான் நான் அதை வந்து நியாயப்படுத்த முடியும். அது மாதிரி அமைச்சர் பொறுப்பு கொடுக்கும்போதும் சரி, சட்டமன்ற உறுப்பினராகவும் சரி, விமர்சனங்கள் வரதான் செய்யும். கண்டிப்பாக எல்லா விமர்சனங்களையும் நான் வரவேற்கிறேன், உள்வாங்கிக் கொள்கிறேன். அந்த விமர்சனங்களுக்கு பதிலாக என்னுடைய பணிகளில் நான் சிறப்பாக அமைச்சேன். நன்றி. பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று இரவு என்னுடைய முதலமைச்சர் அவர்கள் எனக்கு கூடுதலாக ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. துணை முதலமைச்சர் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரு 4 புதிய அமைச்சர்கள் பொறுப்பேற்க இருக்காங்க. அவங்களுடைய வாழ்த்துக்கள். முதலமைச்சருடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து ஒரு பதவி கிடையாது, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு கூடுதல் பொறுப்பு. நிறைய பேர் நேற்று இரவுலேருந்து நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல தலைவர்கள், அமைச்சர்கள்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நிறைய விமர்சனம் தெரிவிக்கிறாங்க. அந்த விமர்சனங்களையும் நான் உள்வாங்கிக்கிறேன். கண்டிப்பா என்னுடைய பணிகள் மூலமா அந்த விமர்சனங்களுக்கு ஒரு பதில் இருக்கும் நான் நம்புறேன். ஏற்கனவே இந்த அமைச்சராகி பொறுப்பு இந்த 2 வருடங்களா என்னுடைய பணிகளை செஞ்சுட்டு இருக்கேன். இது இன்னும் ஒரு கூடுதல் பணிதான். இதையும் தலைவருடைய வழிகாட்டுதலின் பேரில் மூத்த அமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள் அவங்களுடைய ஒத்துழைப்போடு இதையும் சிறப்பாக செய்வேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. வருகின்ற விமர்சனங்களை நான் வந்து வரவேற்கிறேன். அதை நான் உள்வாங்கிக் கொண்டு என்னுடைய பணிகளை அதன்படி சிறப்பாக அமைச்சுக்க நான் முயற்சி பண்றேன். நன்றி.